ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். ஏனையர்களை எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு நமது கன்னிராசினியர்களுக்கு எதிர்வரும் ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார்கள். இதுவரைக்கும் ஜென்மத்திலேயே கேது இருந்தார். கன்னிராசிலேயே கடந்த 1.5 வருஷமாக கேது அந்த இடத்துலையே இருந்தார். அப்போ உங்களுக்கு ஜென்ம கேதுவாக இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் என்னும் சிம்ம ராசிக்கு பெயரக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அதேமாதிரி 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சம சப்தம கேந்திரத்தில் ராகு பகவான் கடந்த 1.5 வருஷமாக இருந்தார். அவர் அப்படியே 6ஆம் இடம் என்னும் கும்பராசிக்கு வரக்கூடிய அந்த இடப்பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட அது 1.5 வருஷம் நின்று நிலைச்சு பலன் தரக்கூடிய கிரகங்கள் சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம், நிழல் கிரகங்கள்னு சொல்லுவோம். பாவ கிரகங்களின் வரிசையில் வரக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் சமசப்தமான நேர்பாதையில் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பில் வருவதால் நல்ல பலன்களும் கெடு பலன்களும் எந்த அளவுக்கு சாதக பாதகமாக அமையும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ராகு கேது பயிற்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழ் வருஷத்தில் விசுவாவசு வருஷத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி 18/5/2025 அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மேலே, கிட்டத்தட்ட வந்து சூரியாதி உதய நாழிகை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 34.38 அந்த உதய நாழிகையில் இந்த ராகு கேது பயிற்சி ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து நமது கன்னிராசினியர்களுக்கு எந்த மாதிரியான சாதக பலன்களை தருகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பொதுவாகவே ஜென்ம கேது அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரன் கேது இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது மன ஓட்டங்களை அழுத்தமாக நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பவுமே கேது வந்தாலே தனிமைப்படுத்தும். எந்த கிரகத்தோடு சேருகிறதோ அந்த கிரகத்தின் அந்த குணக்காரகத்துவத்தை தடை செய்யக்கூடியவர் கேது. ஏன்னா நவகிரக பரிபாலனத்திலேயே மிகு மிகு சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதிகமான சக்தியை கொண்டவர் வந்து கேது தான். கேதுவிற்கு கட்டுப்பட்டுத்தான் அனைத்து கிரகங்களும் தன்னுடைய நடைமுறையை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த மாதிரியான ஒரு அதிகமான அழுத்தத்தை கொண்ட கிரகம் அப்படின்றது வந்து சந்திரனோடு சேரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அதீதமான மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பொதுவாக மன அழுத்தத்தை தரக்கூடியவனாகவே கேது சந்திரனோடு சேரும் பொழுது, அதேமாதிரி உடல் உபாதை அப்படின்னு சொல்லக்கூடியது, உடல் ரீதியாக வரக்கூடிய உபாதைகளை நிறைய தருவான். அதில் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ஒரு போட்டித் தேர்வோ அல்லது உடல் ரீதியாக நம்ம செய்யக்கூடிய அனுதினமும் செய்யக்கூடிய உடற்பயிற்சி அதுக்கு கூட போகிறதுக்கு கொஞ்சம் தடையை போடக்கூடியவனாக இருப்பான். அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் பலருக்கு சாதகமான வார்த்தைகள் அந்த சந்திரன் கேதுகிட்ட இருந்து வரும். பல நேரங்களில் பாதகமான வார்த்தைகளை, அடுத்தவங்களுக்கு ஒவ்வாத வார்த்தைகளை இவங்க பேசி இவங்களை இவங்களே அசிங்கப்படுத்திக்குவாங்க அல்லது தனிமைப்படுத்திக்குவாங்க. பொதுவாகவே சந்திரன் கேது அப்படின்னாலே தனிமைப்படுதல் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் இடத்தில் இருந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயத்தை மிக பிரம்மாண்டமாக சித்தரிக்கக்கூடியவன். பொதுவாக சமுதாயத்தை வந்து நம்பி ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து கடந்த 1.5 வருஷமாக அந்த கன்னிராசி நேயர்களுக்கு இருந்தது உண்மைதான். எப்பவுமே ராகு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ராசியிலோ ஒரு கிரகத்தினோடோ சேர்ந்து அமரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ராசியில் இருந்தால் அந்த ராசி எந்த பாவமாக வருதோ அந்த பாவத்தை மிக பெரிய அளவாக விரிவுபடுத்தி காண்பிக்கக்கூடியவன். அங்கே ஒன்றுமே இருக்காது, ஆனால் ரொம்ப பெருசாக பூம பண்ணி காமிப்பான். அதே மாதிரி நிலைமையில் அந்த ராகு எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த கிரகத்தின் வழியாக, அந்த கிரகம் எந்த பாவத்தின் கிரகமாக இருக்கிறதோ அந்த பாவத்தின் வழியாக, அந்த கிரகத்தின் வழியாக மேலும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தி ஏமாற்றத்தை உருவாக்கக்கூடியவன் ராகு. அப்போ இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் கடந்த 1.5 வருஷமாக வந்து கன்னிராசி நேயர்கள் ஸ்டே பண்ணியிருந்திருக்கீங்க. அவங்க அப்படி தான் அவங்க பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா 12ஆம் இடத்துக்கு போகக்கூடிய கேதுவும் 6ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுவும், 6ஆம் இடம் ராகு நல்ல ஒரு அமைப்பு, அருமையான ஒரு அமைப்பு, தெளிவான மனநிலை, தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பவுமே ராகு வந்து போல்டு, எதாக இருந்தாலும் முதல்ல அடிச்சிருவார், அடிச்சுட்டு தான் மறு வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அப்போ முதல்ல வந்து செய்ய வேண்டிய செயலை செஞ்சுட்டு வரக்கூடிய ரிசல்ட்டை எப்படியும் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை தான் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு செய்வார். அப்போ பொதுவாகவே வந்து 3, 6, 11 இந்த இடங்களில் கெடு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, செவ்வாய், கேது இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து பலம் பொருந்திய கிரகங்களாக அந்த இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த இடத்துல வந்து 6ஆம் பாவத்தில் சூரியன் இருந்தாலோ சனி இருந்தாலோ செவ்வாய் இருந்தாலோ ராகு இருந்தாலோ ஒரு போல்ட்னஸ் வரும், அதாவது வந்து தைரியம் வரும். எந்த முடிவாக இருந்தாலும் போல்ட்னஸ் உடனே தைரியம் உடனே அடுத்தவங்களை அடிக்கிறது கிடையாது.
இதுவரைக்கும் தேக்கமான காரிய சூழல்களில் இருந்து அந்த தேக்க நிலையை தவிர்த்து திடீர்னு முடிவெடுக்கக்கூடியது. சட்டுன்னு முடிவெடுத்தால் நான் பார்க்கலாம், என்ன நடக்குமோ பார்க்கலாம், அதுக்கு பின்னால் வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பின்னால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து இந்த 1.5 வருஷம் வந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகுவின் பலம் கன்னிராசி நேயர்களுக்கு சிறப்பான பலத்தை தரக்கூடியது. இதில் இன்னொரு விஷயம் உண்டு. எப்போ ஒரு கிரகம் நல்லது கொடுக்குதோ அதே மாதிரி அடுத்து அதற்கான மைனஸையும் கொடுக்கும், ஆப்போசிட்டையும் கொடுக்கும் இல்லையா? அப்போ அந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையில்லாத எதிரிகளையும் வளர்த்தி விடுவான். நமக்கே தெரியாது நம்மளுடைய ஒரு முன்னேற்றம். இப்போ ஒரு வேலையில் இருக்கீங்க, ப்ரொமோஷன் வருது. இந்த ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு முன்னால் யாராவது ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றும் உடம்புக்கு சரியில்லாமல் போயிருப்பாங்க, அல்லது வேறு எங்காவது ஒரு வேலையில் அவங்க அந்த வேலைக்கு தகுதி இல்லாத நபராக்கப்பட்டு நீங்கள் அந்த வேலைக்கு வந்துடுவீங்க. ஏன்னா 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எதிரி, போர். அந்த எதிரியை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது 6ஆம் பாவம். அப்போ அந்த எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பில் கன்னிராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு வரும்பொழுது சூட்சுமமாக அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியது, நமது வாழ்க்கை பாதையை முன்னேற்றிக் கொள்வது, அல்லது தொழிலில் வந்து ஒருபடி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு, கல்வியில் ஒருபடி முன்னேறக்கூடிய அமைப்பு, இதையெல்லாமே சொல்லக்கூடியது 6ஆம் பாவம். அப்போ அந்த 6ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய ராகுனுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமான அமைப்பை தரக்கூடியவனாகவே இருக்கிறான். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த ராகு பகவானுடைய தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது, ஏற்கனவே ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்திற்கு தக்க உங்களுக்கு வரக்கூடிய இந்த கோச்சார கிரகத்தினுடைய பலன் மாறுபடும், கண்டிப்பாக மாறுபடும். அதில் வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இங்கே ஒரு சூரியன் இருந்தார், அதற்கு தகுந்த மாதிரி ஒரு பலன் மாறுபடும். செவ்வாய் இருந்தார், இப்போ 6ஆம் பாவத்தில் சொன்ன இத்தனையுமே வந்து என்ன ஆகும்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கறது வந்து பின்னேற்றம் கொடுக்கும். அதே மாதிரி அந்த வேலைக்கு முத நாள் போகக்கூடிய ஒரு அமைப்பு, அடுத்த நாள் வேலைக்கு போகணும் அப்படின்னா இன்றைக்கி ஏதாவது வந்து ஆக்சிடென்ட் ஆகி டப்புன்னு படுத்துக்குவீங்க. இது மாதிரியான ஒரு கெடுபலன்களையும் தருவதற்கு அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் பாவத்தில் இருந்து செய்யக்கூடிய ஒரு வேலை. அடுத்து 12ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய கேது என்ன செய்வார்? முதல்ல தூக்கத்தை கெடுப்பார். இதுவரைக்கும் மன அழுத்தத்தை கொடுத்துட்டு இருந்தார். இனிமேல் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 12ல் கேது மறையிறது நல்லதுதான். ஆனால் இதில் வந்து சில சில துர்நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதேமாதிரி வந்து தந்தையோடு ஒரு மன இறுக்கத்தை அவங்களுக்குள்ள, அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய மனநேசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சில நேரங்களில் நீங்களே அவங்களுக்கு வந்து இடைஞ்சலாகக்கூடிய ஒரு காலகட்டமும் உண்டு. பொதுவாக வந்து உங்களுக்கு சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் பாவத்துக்கு வர்றார். 7ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய சனி ராகுவை விட மிக கடுமையாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த சனியினுடைய 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கு அதிக வலு, அதாவது மூலத்திரிகோணத்தில் கும்பராசியில் 6ஆம் பாவத்தில் இருந்த சனியை காட்டிலும் 7ஆம் பாவத்தில் வரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு அந்த இடத்துல ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த ஸ்தான பலத்தில் நிற்கக்கூடிய ஒரு கிரகம் தனது முழு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே வந்து இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது 5 6 குடைய கிரகமாக இருக்கக்கூடியது. சனி உங்களுக்கு 5 6 குடையவன் 7ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது அப்போ பிள்ளைகளால் பிரச்சனை, அவங்களால் ஒரு சின்ன சிரமம், தொல்லை, வம்பு, வழக்கு இதையெல்லாமே சந்திக்கக்கூடியதுக்கு 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு சப்போர்ட் பண்ணுவான். அப்போ 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு வந்து உங்களுக்கு மைனஸாக வருது. அடுத்து உங்களுக்கு 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு வரக்கூடிய அமைப்பு கிட்டத்தட்ட மே 14ஆம் தேதி அவர் வந்து பயிற்சியாகி வந்துடுறார். அப்போ அந்த 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய அமைப்பும் சற்று தவறுதலான ஒரு காலகட்டத்தை உருவாக்குகிறது. ஆனால் அதில் ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுக்கு பிளான் போடுறது, பொதுவாக ஒரு இடம் வாங்குறது, வீட்டு மனைகளை வாங்கி இந்த நேரத்தில் வந்து குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் உண்டு. அதே மாதிரி வந்து வீடு கட்டி முடிச்சிருக்கிறவங்க வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி தந்தை அல்லது தந்தையினுடைய உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து உங்களுக்கு வெகுவாக நல்ல முறையில் ஒரு உபகாரமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த காலகட்டங்கள் இருக்கும். 10ல் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா தொழிலில் வந்து மிக கடுமையான ஒரு காலகட்டத்தை தருவார். கடுமையான பலன்களை தருவதற்கு அவர் தவறவே மாட்டார். ஏன்னா உங்களுக்கு வந்து 4 7 குடையவன், அது வந்து கேந்திராதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 4ஆம் கேந்திரம் 7ஆம் கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரு கேந்திரங்களை கொண்டவன் இன்னொரு கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அந்த தசம கேந்திரத்தில் வந்து உட்காரக்கூடியது. பொதுவாகவே 10ல் குரு வரும்பொழுது எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒரு அடி விழுகும். இதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இதில் ஒரு 3 மடங்கு அதிகமான அடி தொழிலில் விழுகும். அப்போ எதை செஞ்சாலும் அதிகப்படியான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு இந்த முறை அதீதமான நஷ்டத்தை ஒரு வருஷத்துக்கு வந்து குரு கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டார். அவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும், 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தையும், 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரிகள் ஸ்தானத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்கார். அப்போ 2 4 6 பார்வைகளை பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை சிறப்பாக இருந்தாலும் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தோஷத்தில் அமரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வெகுவான மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இழப்புகளை தருவதற்கு தயங்கவே மாட்டார். சுபகிரகம் பாதகாதிபதி 10ல் போய் உட்கார்றான். தொழிலில் வந்து உங்களுக்கு ராகுவால் வரக்கூடிய ப்ரொமோஷனை டீ ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசித்தோம் அப்படின்னா சிறப்பான வழிபாடு பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக சூரிய நமஸ்காரம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு பரிகாரமாக அமையும். சூரிய நமஸ்காரம் செய்ய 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 உங்களுக்கு நித்தமும் சூரிய நமஸ்காரம் சார். அதுக்காக வந்து வாரத்தில் ஒரு முறையா அல்லது ஞாயிற்றுக்கிழமையா திங்கக்கிழமையான்னு கேட்டுக்கூடாது. காலையில் வந்து ஆதித்ய தரிசனம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு இந்த கேதுவனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவுக்கு கட்டுப்படுதலை கொடுக்கும். அதே மாதிரி குருவனுடைய அமைப்பும் அப்படின்றது கட்டுப்படுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ராகுவிற்கான பரிகாரம் அப்படின்னு சொல்கிறத பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக எல்லை தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய குலசாமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த குலதெய்வ வழிபாடு ஒரு சிலர் வந்து ஆடி 18 கும்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து தை 1ஆம் தேதி, ஒரு சிலர் வந்து அமாவாசை கும்பிட்றவங்க இருக்காங்க, ஒரு சிலர் வந்து சிவராத்திரி கும்பிட்றவங்க இருப்பாங்க. இப்போ இந்த சிவராத்திரி வழிபாடு அப்படின்றது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வருவது. இப்போ உங்களுக்கு உங்களுடைய அப்பா அல்லது தாத்தா அவங்க எந்த நட்சத்திரத்தை பிறந்திருக்காங்களோ அந்த ஜென்ம நட்சத்திரத்தை நாளில் போய் நீங்கள், அதாவது முடிஞ்ச அளவுக்கு உங்கள் அப்பாவுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது அவருடைய அப்பாவுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு நீங்கள் போய் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய பெயரும் உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.